அதாவது ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. தர்காக்கள் கந்தூரியில் போடுற சோறு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து ஊர் சோறுன்னு போடுவாங்க. ஊர் சோறுன்னு போட்டு எல்லா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து காசு போட்டு சோறாக்கி அதை ஏழைகளுக்கு கொடுப்பாங்க, பணக்காரங்க சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. இது ஊர் சோறு, இது வேறு. இது தாராளமாக சாப்பிடலாம். நம்மளும் காசு கொடுப்போம், நம்மளும் வாங்குவோம், வீட்டுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. இது கிராமங்களில் இருக்குது, மெட்ராஸில் கிடையாது. கிராமங்களில் ஊர் வரின்னு வாங்குவாங்க, வாங்கி தலை வரின்னு வாங்குவாங்க, தலைக்கட்டு வரின்னு வாங்குவாங்க. வாங்கி எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சோறாக்கி ஏழைங்க பணக்காரங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. இது சாப்பிடலாம், தப்பு இல்லை. இதுக்கு கந்தூரியோ மீலாது நபி ஒரு காரணமாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் டே வரணுமா இல்லையா, அதுக்கு காரணம் வேணுமா இல்லையா, ஒரு நாள் வைக்கணுமா, சரிப்பா கந்தூரி நாள் வச்சுக்கலாம்ப்பா, இல்லை மீலாது நபி வரைக்கும் வச்சுக்கலாமா, இந்த மாதிரி சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆ உங்களுக்கு தர்கால வச்சு பூந்தியை கொண்டு தர்கால வச்சு இது நேம்சம், இது வந்து தபருக்கு, அந்த கபருக்கு போன உடனே இதுக்கு வந்து அந்த பூந்திங்கிற பேர் மாடி அதுக்கு வந்து தபருக்குன்னு பேர் வந்துடும், நேம்சன் பேர் வந்துடும். சோத்தை கொண்டு கபரில் வச்சுட்டு வந்த உடனே அதுக்கு பேர் மாறிடும், அது தபருக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி செய்து மார்க்கத்தில் அனுமதி இல்லை, இது கூடாது. தபருக்கு நேம்ஸுங்கிற பேரில் சாப்பிட்றது கூடாது. ஆ ஊர் வரி ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒன்றா சோறாக்கி சாப்பிட்றது தாராளமாக தாராளமாக சாப்பிட்லாம், சந்தோஷமாக சாப்பிடுங்க. நீங்களும் காசு கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு சாப்பாடாக்குனா நூறுரூவாமா, நீங்கள் ஐநூறுரூவா கொடுங்க, ரெண்டு ஏழை வீட்டுக்கு சேர்த்து கொடுப்பா, இன்னும் நான் ஏழு வீட்டை கொடுப்பா அப்படின்னு சொல்லி கொடுங்க. இதெல்லாம் தாராளமாக சாப்பிடலாம், தப்பு கிடையாது.